திருமதி பாண்டுரங்கம்மாள் அவர்களின் பட திறப்பு விழாவுக்கு நாம் இன்று காலையில் கூடினோம். பட திறப்பு விழாவிற்கு வருகை தரும் பொழுது பொதுவாக அவர்களை பற்றி பேசுவார்கள், நினைவு கூறுவார்கள், அவர்களின் பெருமையை பற்றி எடுத்து கூறுவார்கள். அவரை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் அவர் உண்மையிலேயே பெருமைக்குரியவர் தான் என்பது அவர் பெற்றெடுத்த மகனின் நடவடிக்கையை பொறுத்து உள்ளபடியே நான் சந்தோஷப்படுகிறேன். ஏனென்றால் ஒருவரின் வளர்ப்பு தான் அந்த குழந்தை வருங்காலத்தில் எப்படி இருக்கும் என்பதை காமிக்கும். அப்போ அவங்க அம்மா எப்படி வளர்த்துருந்தாங்கன்னா, இவரை நான் சாரை சந்திச்சு எழுதி சமீபத்தில் கூட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சந்திச்சேன் ஆஃபீஸில். சார், உறுப்பினர்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு. சார், செய்யறதை வந்து முன்னாடி எல்லாரையும் கூட்டு ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். நீங்கள் என்ன சார் செய்யறதுல இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா, இல்லை சார், நம்ம பத்திரிகையாளர்கள் எல்லாமே ரொம்ப ஏழையாக இருக்காங்க, நிறைய பேர் கேட்டிங்கன்னா வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னாரு. அப்போ அவர் ஒரு சங்கம் நடத்தணும், அதில் உறுப்பினர் சேர்க்கணும், அதுக்கு நாம் தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறத விட நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறார். முன்னாடி நம்ம அவரோட நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நாம் அவருக்கு வந்து இன்னுமே நம்ம ஆதரவு அளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் ஒவ்வொரு உறுப்பினர்களும் வந்து முதல்ல அந்த குறிப்பாக மா ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் நீங்கள், நான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் மாவட்டத்தில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க தாலுக்கா வாரியா, பத்து பேர் இருந்தாலும் பரவாயில்ல, அதை எண்ணிக்கை முக்கியமே கிடையாது. க்ளீனாக லிஸ்ட் அவுட் பண்ணி மாநில தலைமைக்கு அனுப்புங்க. அவங்க நமக்கு பதினஞ்சு பேர் இருக்கணும், ஐம்பது பேர் இருக்கணும், அதெல்லாம் தேவையே கிடையாது. அந்த பத்து பேரும் நெருக்கா இருந்தால் போதும். அதே மாதிரி பொதுக்கு அந்த பொதுக்குழு செயற்குழுன்னு சார் சார் வருத்தப்பட்டார், கம்மியாக வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. அவர் கோவப்படுறது உண்மைதான். நம்ம ஒரு கால் பக்கம் விளம்பரம் தரான்னு ஒரு அரசியல்வாதி ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷம் எல்லாம் போய் நிற்கிறோம். ஆனால் நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றியும் நம்ம நம்ம குடும்பத்தை பற்றியும் கவலைப்படுற ஒரு தலைவர் நம்மளை கூப்பிட்டுருக்காரு, நம்ம வரலன்னும் போது அது அவரோட கோபம் நியாயமா தப்பா நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆனால் சார், நீங்களும் சார் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த பொதுக்குழு செயற்குழு கரெக்டாக கூட்டுங்க சார். அதே மாதிரி மாவட்ட வாரியாக நம்மளும் ஒரு மாதத்துக்கு ஒரு கூட்டம். அது எப்படின்னா, இப்போ ஒரு நீங்கள் தூத்துக்குடி மாவட்டமாக அதில் எத்தனை தாலுக்கா இருக்குன்னு தெரியல எனக்கு. அதில் ஒரு ஒரு தாலுக்கால அந்தந்த வட்ட தலைவரை கூப்பிட்டு இந்த மாதம் நீ போடுப்பா, அடுத்த மாதம் நீ போடு, ஒரு அஞ்சு தாலுக்காவது இருக்கும் இப்படி ஒரு மாவட்டத்தில் ஒரு டேர்னில் வரும். அப்போ ஒரு ஒரு தா ஒரு மா ஒரு தாலுக்காவுக்கு வருஷத்தில் ரெண்டு கூட்டம் தான் வரும். நடக்கிற அது மாதிரி கூடும்போது என்ன ஆகும்னா நம்மளோட கருத்துக்களை பரிமாற்றம் செய்ய முடியும். இதில் என்ன இருக்குது என்ன குறைன்ட்டு. ஒரு விஷயம் இன்னொன்று முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் யாரையும் குறிப்பிட்டு மற்றவங்களை கம்பேர் பண்ணி பேச விரும்பல. நம்ம சங்கம் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது வந்து எப்படின்ற விஷயத்த சொல்ல முடியாது. ஏன்னா அது எப்படி இன்னும் ஏன் சில விஷயம் ஓப்பனாக சொல்லிட்டு போறேனே. இப்போ ஒருத்தரோட நடவடிக்கையை பார்த்து தான் நாம் அவங்கள லைக் பண்ணுவோம். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நீ மட்டும் விட்டுட்டு போயிட்டியே, சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போமேன்றாங்க. அந்த அடிப்படையில் தான் சாரோட நடவடிக்கையை பார்த்து நிறைய பேர் இப்போ நம்மள்ட்ட தானாக தான் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. யாரையும் நம்ம கேன்வாஸ் பண்ணவே இல்லை. அதனால் பத்திரிகையாளர்கள் நலன் விரும்பும் ஒரு தலைமை நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த தலைமைக்கு நாம் என்றென்றும் தோள் கொடுத்து நாம் அவருக்கு ஆதரவு கொடுத்தா போகிறோம், வேற ஒன்றும் தேவையில்லை. அரசாங்கத்திட்ட போராடுறதா அவர் பார்த்துப்பார், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளோட ஏழைகள் அவங்க சொன்னாங்க, சார் இதில் வசதியான ரிப்போர்ட்டரை கூட விட்டுருங்க சார், ஏழையான ரிப்போர்ட்டர் இருக்காங்க கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க சார், நாங்களாம் அதுக்கு ஆதரவு தரோம் அப்படின்னு. அதனால் எங்கள் எத்தனை ரிப்போர்ட்டர்கிட்ட எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? முப்பத்தஞ்சு வருஷமாக நான் தினத்தந்தியில் வேலை பார்க்குறேன், எனக்கு தெரியும். முப்பத்தஞ்சு வருஷமாக வேலை பார்க்குறேன். எந்த ரிப்போர்ட்டரும் பெருசாக பெரிய அளவில் செட்டில் ஆகலை. ஒரு தாலுக்காவுக்கு ஒருத்தர், ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இப்படி தான் ஆயிருப்பாங்க. அதனால் எல்லாருமே கஷ்டமான இடத்துல தான் இருக்காங்க. அந்த கஷ்டமான நிருபர்களை அவர்களோட குடும்பத்தை தூக்கி நிறுத்த அன்னைக்கு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காரு. சார் பசங்களுக்கு என்ன பண்ணலாம், டேய் இறந்துட்டா நம்ம அதை செய்கிறோம், ரைட் விடுங்க, வாழும்போது என்ன செய்யலாம், இப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ நம்மளை பற்றி சிந்திக்கிற ஒருத்தருக்கு, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு நாம் தொடர்ந்து ஆதரவு கொடுப்போம். மீதி அவர் பார்த்துப்பார். அந்த அந்த வள்ளல் மனம் அவர்கிட்ட இருக்குது. நம்ம அவருக்கு ஆதரவு கொடுத்து அவர் சொல்கிற பாதையில் நீங்கள் பின்னாடி வந்தீங்கன்னா போகிறோம், வருவீங்க, ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.